எண்ணியதை நிறைவேற்றிடும் ஸ்ரீ விநாயகா, ஏற்றமே என்னாலும் தந்திடுவாய். போற்றியே நின்னையே சரணடைந்தோம், புகழாவும் அளித்திடுவாய் ஸ்ரீ கணபதியே. ஓம் உயிரினம் வாழ்ந்திடவே, உயர்வெல்லாம் பெற்றிடவே, பேரின்ப செல்வமதை நல்கும் தாயே, நின்னை வணங்குகின்றோ. அனைத்தைய துன்பங்களை தீர்ப்பவளே, அழியாத இன்பமதை தருபவளே, பாசமென்ற கருணை நிலவானவளே, பரிவுடன் காத்து ரட்சிக்கும் ஸ்ரீ லலிதாம்பிகையே, ஒப்பும் உவமையும் இல்லாதவளே, சிம்மமதை வாகனமாய்க் கொண்டவளே, பண்டாசுரனை வதம் செய்திட வேண்டி இந்திரன் செய்த யாகத்தின் புனிதமாக அக்னிகுண்டத்திலிருந்து எழுந்த ஸ்ரீ மகா திரிபுர சுந்தரியே, விருப்பமென்ற பாசமதை உடையவளே, கொடும் செயலை அழிக்க அங்குசத்துடன் ஜுவலிப்பவளே, நெஞ்சமென்ற கரும்பு வில்லை பெற்றவளே, ஐந்து தல் மாத்திரைகளை உடையவளே, சிவந்த திருமேனியின் அழகினால் உலகினை மூழ்கச் செய்பவளே.
சம்பகம் அசோக மலர்களை கூந்தலில் சூடி இளமை கொஞ்சுபவளே, நிலவு போன்ற நெற்றியிலே கஸ்தூரி திலகமுடன் மன்மதன் இல்லத்தோரணங்கள் போன்ற புருவம் உடையவளே, முகப்பொலிவென்ற உள்ளமதில் நீந்திடும் மீன்கள் போன்ற நயனங்களின் நாயகியே, மலர்ந்திட்ட பொலிவான நாசியிலே தாரகையின் ஒளி மிஞ்சும் மூக்குத்தி அணிந்தவளே, சந்திர சூரியர்களை தோடுகளாக அணிந்துமே கோவை பழம் போன்ற அதரங்களுடன் சுத்த வித்தை முளைத்தது போன்ற இருவல் வரிசைகளை கொண்டவளே, ரத்தின கலசம் போன்ற தனங்களால் ஈசனையே மயங்கச் செய்த மாதாவே, நிகரற்ற அழகான இடைதனை உடையவளே, முப்பட்டையான மோகிக்கச் செய்யும் மூன்று மடிப்புகளை வயிற்றினில் கொண்டவளே, திருவடித்தாமரைகளில் வணங்குவோர் மன இருளை நகமென்ற ஒளியாலே நீக்குபவளே, காமேஸ்வரன் துடையில் அமர்ந்திட்ட அன்னையே, சிவத்தின் தத்துவமாகி தனக்கே உரிய துணைவனை அடைந்திட்ட லோகரட்சகியே, மேருவின் மையச் சிகரமதில் நிலைத்த ஸ்ரீநகர நாயகியே, நிலைத்ததை தந்திடும் சிந்தாமணி இல்லத்தில் இருப்பவளே, ஐந்து பிரம்மர்களை ஆசனமாயுடையவளே, தாமரை காட்டில் உறைபவளே, கதம்பவனவாசியே, அமிர்தக் கடலின் மத்தியில் வாழ்பவளே, கடை கண் கருணையதால் இஷ்டங்களை ஈடேற்றித் தருபவளே, பண்டாசுரனை வதம் செய்திட சக்தி சேனையுடன் புறப்பட்டவளே, ஸ்ரீ சக்கரமென்ற தேரினில் சகல ஆயுதங்களுடன் காணப்பட்டவளே, ஜுவாலாமாலினி சக்தியால் உருவான அக்னி கோட்டையின் மத்தியில் இருந்தவளே, பண்டாசுரன் படைதனை அழித்த சக்திகளைக் கண்டு மகிழ்ந்தவளே, சர்வாஸ்திர அஸ்திரமதை பண்டாசுரன் விட்டதுமே இரண்யன் ராவணன் சிசுபாலன் என்ற அரக்கர்கள் தோன்றிடவும் கைவிரல் நகநுனிகளால் ஹரியின் தசாவதாரங்களை தோற்றுவித்துமே அசுர வடிவங்களை அழித்து ஆர்ப்பரித்த ஸ்ரீலலிதாம்பிகையே, காமேஸ்வர அஸ்திரத்தால் பண்டாசுரனையும் சூன்யா நகரமதை தீயாக்கியவளே, பிரம்மா விஷ்ணு இந்திராதி தேவர்களால் துதிக்கப்பட்டவளே, சிவனது நெற்றிக் கண்ணால் எரிக்கப்பட்ட மன்மதனை மீண்டும் உயிர்த்தெழச் செய்து அருளிய மாதாவே. ஸ்ரீமத்வாக்பவ கூட்டமே நினது முகத்தாமரையாகும் கண்டத்துக்கு கீழான இடுப்பு வரை பகுதியே காமராஜ கூடமாகும்.
இடுப்புக்கு கீழான பகுதியே சக்தி கூட்டமாகும். மூல மந்திர உட்பொருளின் தானாக இருப்பவளே. மூலமந்திர முக்கூடங்களின் கருத்தாக தன் காரண உருவின் மூன்று பங்குகளாகக் கொண்டவளே. பார்ப்பவர் பார்வை பார்க்கப்படுவதென்ற திரிபுட குலமான மகிழ்வு அமிர்தம் பருகுபவளே. ஷட்சக்கரங்களுக்கு மேலுள்ள அகுல சகசாரத்தில் இருப்பவளே. மணிபூரக சக்கரமதில் சர்வ ஆபரணங்களுடன் மின்னுபவளே. மூலாதாரத்தில் சிறப்பாக நிலைத்தவளே. விஷ்ணு முடிச்சினை பிளந்திடும் சக்தி படைத்தவளே. சுதாயனும் அமிர்தமதை நிரம்பச் செய்பவளே. புருவத்தின் நடுவில் ஆக்ஞா சக்கரத்தின் மத்தியில் இருப்பவளே. மின்னலை போன்ற எல்லையற்ற ஒளி படைத்தவளே. பாஹ்ய பூஜை மானச பூஜைகளால் உள்ளம் நெகிழ்பவளே. குண்டலினி வடிவமாகி ஜீவசக்தியான உயிரினை எழுப்புபவளே. தாமரை இதழ் போன்ற மெல்லிய தேவியே. குடும்பம் உயர்ந்திட உயிரினைத் தரும் சிவபத்னியே. பக்தர்களை ரட்சிக்கும் சௌபாகியதாரிணியே. சம்புவின் துணைவியே. நவராத்திரி தெய்வமான சாரதாவே. லக்ஷ்மி கடாட்சம் தனை தந்திடும் இனிமை திருவுருவே. கற்புக்கரசியாகி காலமாயானவளே. காகால திங்கள் போன்ற வதனமுடையவளே. பொறுமைக்கே தத்துவமான ஞான புதுமலரே. குற்றமே அற்றவளான சீலகுணக்குன்றமே.
தானே யாவற்றுக்கும் ஆதாரமாகி தனக்கு அடிப்படையில்லாதவளே, பந்த பாசம் விட்டவளாகி அழுக்காறு அற்றவளே, உருவமற்றவளாகி கலக்கமற்றவளே, மூன்று குணங்களுக்கும் அப்பாற்பட்டவளே, அகண்ட ரூபிணியாகி ஆசையை விட்டவளே, அழிவில்லாதவளாகி என்றும் முக்தி தருபவளே, மாறுதல் இல்லாதவளாகி எப்பொழுதும் தூய்மையானவளே, காரணமேயற்றவளாகி குற்றமில்லாத குணமயிலானவளே, மதமே இல்லாதவளாகி மதமதை துவம்சம் செய்பவளே, கவலையே காணப்படாதவளாகி அகம்பாவம் மற்றவளே, பாவமற்றவளாகி பாவமதை தீர்ப்பவளே, கோபமே விட்டவளாகி கோபத்தை அழித்து நிற்பவளே, சந்தேகம் காணப்படாதவளாகி சந்தேகம் தனை அகற்றுபவளே, என்றுமே பிறப்பற்றவளாகி பிறவிப் பெருங்கடன் தீர்ப்பவளே, வேற்றுமையே காணாதவளாகி வேற்றுமை களைபவளே, நாசமே தீர்ப்பவளாகி அடியாரை மரண பயத்திலிருந்து மீட்பவளே.
பக்தி இல்லாதவரை நீண்ட தொலைவு தள்ளி வைப்பவளே, துர்க்கையாயானவளே, துன்பமெல்லாம் துடைப்பவளே, அழியாத சுகமெல்லாம் அள்ளியே தந்திடவே துணையாக வரும் தோஷமற்றவளே, ஸ்ரீலலிதாம்பிகையே. அந்தர்யாகம் பகுர்யாகமென்ற பூஜா வழிகளை வகுத்து தந்தவளே, மந்திர யந்திர தந்திர முறைகளை அளித்திட்டவளே, முதன்மையான ஸ்ரீசக்கரம் போன்ற யந்திரங்களின் இதயமானவளே, அறவோர் உள்ளமதும் தத்துவ பீடங்களையும் ஆசனங்களாய் அடைந்தவளே. மகாயாகங்களால் துதிப்பதற்கு உரிமையானவளே, மகா கல்பமதில் மகேஸ்வரன் செய்திட்ட மகா தாண்டவத்தின் சாட்சியானவளே, அறுபத்தி நான்கு கோடி யோகினி கணங்களால் வணங்கப்பட்டவளே, மனுவினால் உபாசிக்கப்பட்ட ஸ்ரீ வித்யா வடிவானவளே, சராச்சர பிரபஞ்சமதின் தாயாகி ஸ்ரீ சக்கரமதில் வாழ்பவளே, பஞ்ச பிரம்ம வடிவமாகி சைதன்ய ரூபமானவளே, தியானம் தியாதா தியேயம் என்ற மூன்று வடிவமாகி நீதிக்கும் அநீதிக்கும் அப்பாற்பட்டவளே, யாவற்றையும் படைத்த பிரம்ம வடிவமாகியும் உயிரெல்லாம் காத்திடும் கோவிந்த உருவமானவளே, அழித்தலை புரிந்திடும் ருத்ர வடிவமாகி மறைத்திடுபவளான ஈஸ்வரியானவளே, சதாசிவ வடிவமாகி அருளினை பொழிந்து ஐவகை செய்கைகளுடன் இணைந்த அன்னையானவளே! சூரிய மண்டல மத்தியில் காணப்படும் காயத்ரியே! பகமாலினி என்ற நித்யா தேவதையானவளே! படைப்பு கடவுள் முதல் புல் புழுவரை யாவற்றையும் சிருஷ்டித்தவளே! அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நெறிகளை அளித்தவளே! ஆதியும் அந்தமும் காண முடியாதவளே! திருமால் நான்முகன் இந்திரனால் வணங்கப்பட்டவளே! வேதங்களால் உணரப்பட்டவளே! விந்தைகள் பல செய்து வாழ்வினை ரம்யமாக்கும் தாயே! க்ஷேத்திரங்களுக்கு தலைவியாகி க்ஷேத்ரஜனை பரிபாலிப்பவளே! எப்பொழுதும் வெற்றி தத்துவமாகி அனைவராலும் வணங்கப்படுபவளே! வாக்வாதினி என்ற சக்தி வடிவினள்ளாகி முனிவர்களால் துதிக்கப்படுபவளே! ஸ்வதர்மம் விட்டவர்களை அழிப்பவளே! நினது மகிழ்வினால் பிரம்மாவின் மகிழ்வை ஒரு திவலை ஆக்குபவளே! பரா என்ற சப்தஸ்வரூபிணியாகி அறிவை தன்னுள்ளே நிலை நிறுத்தியவளே!
எல்லா பொருட்களையும் தன்னுள்ளே கொண்டுமே அனைத்தைய தேவதைகளுக்கும் சக்திதனை பொழிபவளே, காமனால் துதிக்கப்பட்டு சிருங்கார ரசம் நிறைந்தவளே, ஜாலந்தர பீடத்தில் இருப்பவளே, ஒட்டியான பீடத்தில் நிலைத்தவளே, பிந்து மண்டலத்தில் வாழ்பவளே, ரகசிய யாகத்தால் பூஜிக்கப்படும் தாயே, ஆறு கங்க தேவதைகளுடன் கூடியவளாகி ஆறு குணங்கள் கொண்டவளே, வித்தை அவித்தை என்ற இரண்டு உருவானவளே, அம்மா என அன்புடன் அழைக்கும் அயி என்ற சொல்லமிதமானவளே, குருகுல்லா தேவியே, கௌல மார்க்கமதில் மனம் கொண்டோரால் வணங்கப்படுபவளே, வேலனுக்கும் விநாயகனுக்கும் தாயானவளே, நந்தினியாய் வந்தவளே, முக்கண்ணிலே உணர்ச்சிகளின் வடிவமாகி உணர்வு பிழம்பானவளே, சித்த வித்யாரூபிணியே, சித்தர்களின் தாயாகி எல்லையற்ற புகழ் படைத்தவளே, விசுத்தி சக்கரத்தில் நிலைத்து சிறிது சிவப்பானவளே, முக்கண்ணுடன் கட்வாங்கம் போன்ற ஆயுதம் தரித்த ஒரு முகத்தாளே, பாயச அன்னத்தில் ஆசை கொண்டுமே அமிர்தா போன்ற வலிவுள்ள சக்திகளால் சூழப்பட்டவளே, டாகினீஸ்வரி என்ற பெயர் பெற்றவளே, அநாகத கமலம் கண்டு பச்சை இணைந்த கருப்பு நிறம் உடையவளே, இருமுகங்கள் கோரை பற்களுடன் ஜபமாலை அணிந்தவளே, இரத்தத்தில் நிலைத்துமே காலராத்திரி போன்ற சக்திகள் நின்னை சுற்றியிருக்க நெய் நிறைந்த அன்னத்தில் ஆசை கொண்டவளே ராகிணி என்ற உருவகம் ஆனவளே. மணிபூரக கமலத்தில் மூன்று முகங்களுடன் வஜ்ரம் முதலிய ஆயுதங்களை தரித்தவளே. சிவப்பு நிறமுடன் டாமரி போன்றோரால் சூழ்ந்து காணப்படுபவளே. மாமிசத்தில் ஒன்றாகி வெல்லம் இணைந்த அன்னத்தில் பிரீதியுடையவளே. அடியவரை காத்திடும் லாகினி ஆனவளே. சுவாதிஷ்டான கமலத்தில் இருந்து நான்கு பொலிவு முகங்களுடன் சூலம் போன்ற ஆயுதங்களுடன் பொன்னிறமேனியளாய் கொழுப்பு தரும் தாதுவில் நிறைந்து பத்ரகாளி போன்றோர் இணைந்து நிற்க தயிரன்னத்தில் ஆசை கொண்ட காகினி ஆனவளே. மூலாதார கமலத்தில் நிறைந்திருந்து ஐந்து முகங்களுடன் எலும்புடன் இணைந்து அங்குசம் போன்றவை தரித்துமே வரதா போன்ற சக்திகள் புடைசூழ பயத்தம் பருப்பு கலந்த அன்னத்தில் நாட்டமிக்க சாகினி ஆனவளே.
ஆக்ஞா சக்கர தாமரையில் நிலைத்தவளாகி வெண்மையுடன் ஆறு முகங்களுமாய் மஜ்ஜை என்ற தாதுவில் நிறைந்து ஹம்சவதி என்ற சக்திகள் சூழ்ந்திட மஞ்சள் பொங்கலில் ஆவல் கொண்ட ஹாகினி ஆனவளே. ஆயிரம் தளங்கள் கொண்ட தாமரையில் வீற்றிருந்துமே எல்லா நிறங்களுடன் ஒளி தந்து சகல ஆயுதங்களை தரித்து சுக்கில தாதுவின் தேவதையாகி எங்கும் திருமுகம் கொண்டுமே எல்லா அன்னங்களையும் ஏற்று யாகினியான அம்பிகையே. ஸ்வாகாரூபமானவளே, ஸ்வதா வடிவமானவளே, மாயையாயிருப்பவளே, அறிவில் உயிரானவளே, வேதநாதமானவளே, வேத கருத்தினை முனிவர்கள் தெரிவித்த ஸ்மிருதியானவளே, தனக்கே உவமை இல்லாதவளே, புண்ணியத்தின் புகழ் யாவும் தனக்கே உரித்தானவளே.